2027 உலகக்கோப்பையை முன்னிட்டு ஒருநாள் அணியில் இளம் வீரர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கும் நோக்கில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியை ஓரம் கட்டும் திட்டத்தில் இருந்ததாக கூறப்பட்ட தலைமை பயிற்சியாளர் கவுதம் கம்பீர் மற்றும் தலைமை தேர்வாளர் அஜித் அகர்கருக்கு இந்திய சீனியர்கள் மைதானத்திலேயே பதிலடி கொடுத்துள்ளனர். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடரை இந்திய அணி 2-1 என கைப்பற்றிய நிலையில் ரசிகர்கள் அந்த மகிழ்ச்சியை விட ரோஹித் கோலி மீண்டும் அதிரடிக்கு திரும்பியமை குறித்து அதிக மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக தொடர் நாயகன் விராட் கோலி 2025ஆம் ஆண்டில் இந்திய அணிக்காக ஒருநாள் போட்டிகளில் அதிக ரன்கள் எடுத்த வீரராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். கம்பீர் பயிற்சியாளராக வந்ததிலிருந்து டெஸ்ட் மற்றும் T20 வடிவங்களில் சீனியர்களை ஒதுக்கி வைத்து இளம் வீரர்களை முன்னிறுத்தும் திட்டம் நடைமுறையில் இருந்தது. இதே போக்கில் ஒருநாள் அணியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என்ற தகவலும் பரவியது. ஆனால் ராஞ்சி, ராய்ப்பூர் மற்றும் விசாகப்பட்டினம் ஆகிய மைதானங்களில் ரோஹித் மற்றும் கோலி வெளிப்படுத்திய அதிரடி கோப்பைக்கு மேல் பேசப்பட்ட முக்கிய அம்சமாக மாறியது. இந்த தொடரில் விராட் கோலி 3 போட்டிகளில் 302 ரன்கள் குவித்தார். அதில் 2 சதங்களும் 1.5 சதமும் அடங்கும். சராசரி 151ஆக காணப்பட்டது. ஸ்ட்ரைக் ரேட் 117.5 என ஒருநாள் கிரிக்கெட்டிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை கோலி நிரூபித்தார். 2025ஆம் ஆண்டின் ரன் சேகரிப்பு பட்டியலிலும் முதல் வரிசையில் விராட் கோலி 13 இன்னிங்ஸ்களில் விளையாடி 651 ரன்களும், அடுத்த இடத்தில் ரோஹித் சர்மா 14 இன்னிங்ஸ்களில் விளையாடி 650 ரன்கள் என்ற நிலையில் உள்ளனர். ஒரு ரன் வித்தியாசத்தில் முதல் 2 இடங்களையும் சீனியர் வீரர்கள் பிடித்திருப்பது இந்திய அணியின் முக்கிய தூண்களாக அவர்கள் இன்றும் உள்ளனர் என்பதற்கு சான்றாக காணப்படுகிறது. ரோஹித் கோலியை நீக்கினால் இந்திய அணிக்குத்தான் இழப்பு. இப்போது கம்பீர், அகர்கர் இந்த சீனியர் வீரர்களை சீண்டாதீர்கள் என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த தொடரின் மூலம் சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் 2027 உலகக்கோப்பைக்கு இந்தியாவின் நம்பிக்கை மற்றும் பொறுப்பு மீண்டும் ரோஹித் கோலி கைகளில் உறுதியாக இருப்பது தெளிவாகி இருக்கிறது.